அன்பானவர்களே, பைபிள் புதிய ஏற்பாடு மூடர்களை, மூடன்னா யார்? முட்டப்பைய. அவனை பற்றி என்ன சொல்லுது பாருங்கள். இப்போ இல்லை, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே என்ன சொல்லுது பாருங்கள். ஆமாம், என்னது நீதிமொழிகளில் வந்து 26வது அதிகாரம் 1இலிருந்து ஒரு சில வசனங்களை படிக்கிறேன், கேளுங்க. ஆமாம், 1 வசனம் 1. உஷ்ண காலத்திலே உறைந்த பனியும் அப்புறம் அறுப்பு காலத்திலே மழையும் தகாதது போல மூடனுக்கு மகிமை தகாது. அடுத்தது ரெண்டாவது வசனம், அடைக்கலாங்குருவி அலைந்து போவது போலும் தகைவிலாங்குருவி பறந்து போனது போலவும் காரணம் இல்லா விட்டாலும் சாபம் தங்காது. இந்த பரதேசிக்கு. அப்புறம் அது பரப்ப குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும், ஆமாம், மூடனுடைய முதுகுக்கு பிரம்பும் ஏற்றுதான். எப்படி பிரம்பு, மூடனை பிரம்பு வச்சு முதுகில் பின்னுன்னு போட்டுருப்பீங்க. இங்கே பாருங்கள், மறுபடியும் படிக்கிறேன். குதிரைக்கு சவுக்கும் கழுதைக்கு கடிவாளமும் மூடனுடைய முதுகுக்கு பிரம்பு பிரம்பு பட்டு பின்னணும் அப்படின்னு போட்டிருக்கு, ஏற்றுறது. மூடனுக்கு அவன் மதி ஈனத்தின், மதி ஈனம், அந்த மதி ஈனத்தின் படி மறு உத்தரவு கொடாதே. சரியா? அதுக்கப்புறம் கொடுத்தால் நீ அவனை போலாகி விடுவாய். அவ்வளோதான், புரியுதா? அவன் பேசி கேட்கக்கூடாது. மதியம் செருப்பாலே அடிச்சு துரத்துங்க. முட்டை பசங்களை இருக்கக்கூடாது, முட்டை பசங்களை சுட்டு கொண்டுடணும் வீட்டில். ஆமாம். அப்புறம் மூடனுக்கு அவன் மதி ஈனத்தின் படி மறு உத்தரவு கொடுக்காவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாகி இருப்பான். புரியுதா? அவனுக்கு நீங்கள் வந்து ஜாலரா போட ஆரம்பிச்சிங்கன்னா நான் தான் ஹீரோன்னுவான். அதுக்கப்புறம் பாரு, மூடன் கையிலே செய்தி அனுப்புகிறவன் தன், ஆமாம், கால்களையே தரித்து கொண்டு நஷ்டத்தை அடைகிறான். ஆமாம், இந்த முட்டை பயல்களுக்கு புத்தி சொல்கிறேன் இல்லையா, இப்படி புத்தி புத்தி சொல்கிறதுனால நானே என்னை சாகடித்து கொள்கிறேன், என் காலையே ஒடிச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான். சரியா? ஆமாம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பைபிளில் போய் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சுக்கங்க. பட் விஷயம் அதுதான், நான் சொல்கிறது தான் அவங்களும் சொல்ல போகிறாங்க. சரியா? அப்புறம் அடுத்தது தான் பாருங்கள், நொண்டியின் கால்கள் குத்தி குத்தி நடக்கும். எப்படி நொண்டியுடைய கால் குத்தி குத்தி தான் நடக்கும். அப்படியே மூடனின் வாயில் உள்ள உவமை சொல்லும் குத்துமா. அவன் அந்த புறம்போக்கு எச்ச பையன் எப்படி நொண்டி குத்தி குத்தி நடக்கிறான் பார்த்தியா, அந்த மாதிரி தான் அந்த முட்டா பையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள்லாம் குத்தி குத்தி முட்டா பசங்க சாவச்சிடணுன்றான். முட்டா பசங்க எல்லாமே இங்கே முட்டா பசங்க, படிக்காத பசங்க, அறியாமை, கல்வி அறிவு இல்லை. அதனால தான் இன்றைக்கி நாடு நாசமாக போயிடுச்சு. சரியா? அதுக்கப்புறம் பாருங்கள், என்னது, மூடனுக்கு கனத்தை கொடுக்கிறவன் கவனியிலே கல்லை கட்டுகிறவன் போல் இருப்பான். இந்த மூளை பசங்க, ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என்னன்னு புரியல. அப்புறம் மூடன் வாயில் அகப்பட்ட பழமொழி வெறியன் கையில் அகப்பட்ட முள்ளுங்க. இந்த மூடன் வாயில் அகப்பட்ட ஒரு பழமொழி இருக்குதே, அது என்னது? வெறியன் கையில் சிக்கிய முள், ஈட்டி, கத்தி, எப்படி வேணா எடுத்துக்க, அந்த மாதிரி தான். இந்த முட்டா பசங்க, நாராதி பசங்களால இந்த தொடங்கப்பட்டது தான் என்னது இந்த சேனல்ஸ், அப்புறம் சோஷியல் மீடியாஸ், அது இது கள்ளத்தனமான உறவுகளுக்கு வழிகாட்டுதல், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாக்களால் நடக்கிறது. ஏகப்பட்ட நாடுகளில் சோஷியல் மீடியாக்கள் இல்லை. அப்படிப்பட்ட நாடுகள் மகிழ்ச்சி நாடுகளாக இருக்கிறது. அப்படி நான் நிறையா அதை பற்றிலாம் சொல்லியிருக்கேன். ஸோ விரைவில் கூடிய சீக்கிரத்தில் இந்த சோஷியல் மீடியா என்பது, இந்த செல்ஃபோன் என்பது, இது எல்லாமே அடித்து நொறுக்கப்படும், சுக்கு நூறாயிடும். மறுபடியும் பழையபடி மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு அந்த காலம் வரும். மறுபடியும் விவசாயம் தொடங்கப்படும். மறுபடியும் இங்கு இருக்கக்கூடிய மொத்தம் வானுயர அந்த மிகப்பெரிய கட்டிடங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு நொறுங்கும். நேற்று கூட நான் காசாவில் ஒரு 1000 பேர்கிட்ட செத்து போயிட்டாங்களாமா நேற்று காசாவில். இஸ்ரேல் போர் தொடுத்ததுனால் வான் தாக்குதல், தரை தாக்குதல், இப்படி ஏகப்பட்ட தாக்குதல்கள் போய்கொண்டு இருக்கிறது. இதில் இந்த சோஷியல் மீடியா சம்பாரித்து கொடுக்கும், காசு கொடுக்கும். ரெண்டாவது இந்த how to make YouTube, open YouTube இந்த மாதிரி சொல்லுபவர்களை இயற்கை பயங்கரமாக தண்டிக்கும். சொல்லப்போனால் அந்த குடும்பத்தை அடியோடு ஒழிக்கும். ஸோ எவன் ஒருவன் என் ஆசை வார்த்தை, ஒருத்தவனை ஏமாற வைக்கணும்னா அவனுக்கு ஆசை வார்த்தையை சொன்னா போதும், அவன் ஏமாந்துடுவான். ஒருத்தவனை ஏமாற்றணும்னு வச்சுக்கோ, அவனை ஆசை வார்த்தையை காண்பி, அவனுக்கு ஆசை வார்த்தைகளை வந்து சொல்லு, ஆட்டோமேட்டிக்காக அவன் ஏமாந்துடுவான். அப்படி ஆசை வார்த்தைகளை சொல்லி செல்ஃபோன் விற்கிறது, சிம் கார்டு விற்கிறது, ஜாக்கெட்டு விற்கிறது, பாவாடை விற்கிறது, மாத்திரை விற்கிறது, மருந்து விற்கிறது, ஆடு விற்கிறது, மாடு விற்கிறது, கோழி விற்கிறது, குதிரை விற்கிறது, அத்தனை பேரும் கண்டிப்பாக அடித்து நொறுக்கப்படுவீர்கள். சரி, அடுத்தது வேறு வீடியோவில் பேசலாம்.